இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவும் தேவைப்படுது. நிறைய கஷ்டங்கள்லேருந்து மீண்டு தான் வந்திருக்கேன். நிறைய பேருக்கு வந்து நான் வீடியோ பண்ணுறது மட்டும்தான் தெரியும், ஜாலியாக ஹாப்பியாக இருக்கிறது மட்டும்தான் தெரியும். எப்போவுமே வந்து கஷ்டங்களை வெளியே காட்டிக்கிறத விட ஹாப்பினஸை மட்டும் வெளியே காட்டிக்கலான்றது தான் என்னோடய மைண்ட் செட். எப்போவுமே எவ்வளோ கஷ்டங்க வந்தாலும் வெளியில் ஹாப்பியாக இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கணுன்ற மாதிரி தான். எல்லாரும் அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது, வாழ்க்கைனா கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம் எல்லாம் இருந்து தான் ஆகணும். அதனால் வந்துட்டு எல்லா கஷ்டம் வரும்போது மட்டும் ஐயோ எனக்கு கஷ்டத்தையே கொடுக்குறிய கடவுளே அப்படின்னு கேட்குறோம். இதே சந்தோஷம் வர நேரத்தில் நிறைய சந்தோஷம் கொடுத்துக்கிட்டே சந்தோஷம் சந்தோஷம்னு கொடுத்து இதயம் எங்கே போகுது. Thank you. சந்தோஷத்தை நிறைய அனுபவிக்கும் போது நம்ம அதை ஃபீல் பண்ணுறோமா, கடவுளே ஏன் எனக்கு இவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குற அப்படின்னு கேட்க மாட்டோம். ஏன்னா அது ஹாப்பினஸ்ன்றது. கஷ்டங்கள் வரும்போது ஏன் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குது? ஆனால் ஒன்று உண்மையிலுமே தெரிஞ்சுக்கோ, கஷ்டம் வரும்போது தான் நிறைய அனுபவத்தை எடுத்துக்கலாம். வலிகள், வேதனை, துன்பம், துயரம் வரும்போது மட்டும்தான் அடுத்தவங்களை பற்றியாக இருக்கட்டும், இல்லை நம்மளை பற்றி நம்ம எந்தளவுக்கு புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றதே நமக்கு தெரிய வரும். கஷ்டங்கள் நமக்கு எவ்வளோ வருதோ, எவ்வளோ அசிங்கப்படுறோமோ, அவமானப்படுறோமோ, எல்லாத்தையுமே தாண்டி ஒரு ஹாப்பி அப்படின்னா அனுபவ பாடத்தை நம்ம எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்கூலில் படித்து படிப்பை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க, அனுபவ பாடத்தை வந்து நம்ம அனுபவிச்சா மட்டும்தான் கற்றுக்க முடியும். நான் லைக் போட்டேன், எனக்கு கொஞ்சம் சிரிங்க பார்ப்போம், சிரிங்க பார்ப்போமா, சிரிச்சிட்டேன் ப்ரோ, thank you. சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமம். உனக்கு அழகு சிரிப்பு, உங்களுக்கு புன்னகையோடு மலரட்டும். இனிய மாலை வணக்கம். Thank you. அதுதான் சொல்கிறேனே, இந்த 2025 வந்து செம்ம அடி. எப்படின்னா ஒரு உயிர் எங்கள் வீட்டில் வந்து டெத் ஆச்சு. அதன் பிறகு எனக்கு ஆப்ரேஷன் மேலே ஆப்ரேஷன், கஷ்டங்கள் ஒவ்வொன்றா. ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ரேஷன் எனக்கு இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகிற ஸ்டேஜுக்கு போயிட்டு சரி ஓகே அப்படின்ட்டு அதுலேருந்து மீண்டு வந்து திரும்ப ஒரு ஆப்ரேஷன். அதை தாண்டி அப்படியே வீட்டில் பாப்பா இறந்துட்டா. 17 வயசு பாப்பாவுக்கு அவள் இறந்துட்டா. அவளையும் தாண்டி அப்புறம் ஒவ்வொன்றா எங்கள் தாத்தா இறந்துட்டாரு. ஒவ்வொன்றும் அடி மேலே அடி வந்தது. இருந்தாலும் நான் நிறைய வீடியோ போட்டிருப்பேன், ஏரியில் மீன் பிடிக்கிற மாதிரி, இல்லை ஜாலியாக போய் போட்டிருப்பேன். ஏன் இதை உங்ககிட்ட சொல்கிறேன்னா, கஷ்டங்களை மட்டுமே வந்து ஏன் கஷ்டம் கொடுக்குதுன்னு மட்டும் பார்க்காதீங்க. கஷ்டங்கள் வந்தால் நிறைய லைஃப்பில் வந்து அனுபவத்தை எடுத்துக்கலாம், அதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக தான் சொன்னேன். உலகில் பல கோடி தெய்வங்கள் இருக்கலாம், ஆனால் மனித வாழ வேண்டிய தெய்வம் மனசாட்சி. 100% இது உண்மை. அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாது.
அவங்க என்ன சொல்லிடுவாங்க, இவங்க என்ன சொல்லிடுவாங்க அப்படின்றது வாழக்கூடாது. அடுத்தவங்களுக்கு பயந்து வாழறதை விட நம்மளோட மனசாட்சிக்கு வாழலாம். இப்போ நிறைய பேர் வீடியோ பார்க்குறவங்களா, இவ கிடக்குறா வேற வேலை இல்லை தே அப்படி இப்படின்னு நிறைய பேர். நான் எந்த ஊர், எந்த ஊரில் வளர்ந்தேன், எந்த ஊரில் வளர்ந்தேன், என்ன வேலை பார்க்குறேன், ஃபேமிலி யார், என்ன எதுவுமே மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் திடீர்னு வீடியோக்குள்ளே வருவாங்க, திடீர்னு என்னை அசிங்கமாக திட்டிட்டு போயிடுவாங்க. அதை திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நான் உடஞ்சி போனேன்னா என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, அடுத்த வேலையை நான் பார்க்க முடியாது. அதனால் சரி நீங்கள் திட்டுறவங்க திட்டிட்டு போங்க, எல்லாத்துக்கும் நான் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லையே அப்படின்னா அடுத்த கட்ட வேலையை பார்க்க போயிடுவேன். இதுதான் நான். அது மாதிரி எல்லாருமே இருங்க. சந்தியா யா வாட்ஸ்அப் கால் அப்படின்னு ஒரு அண்ணா வந்து அப்பு பிரியான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அழகான மெசேஜ்லாம் கொடுக்குறாரு. ரொம்ப பெரிய விஷயம், ஹாப்பி. ஏன்னா வந்து ஒரு நிறைய விஷயத்த நான் படித்தேன். பார்த்த முகங்கள் கண்ணை விட்டு பிரிந்தாலும் பழைய இதயம் நெஞ்சை விட்டு பிரிவதில்லை அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஐயோ அந்த கவிதையை உண்மையை சொல்கிறேன், சாரி, நான் அழக்கூடாதுன்னு நினைப்பேன். ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க, பார்த்த முகங்கள் கண்ணை விட்டு பிரிந்தாலும் பழைய இதயம் நெஞ்சை விட்டு பிரியாதுன்னு. இப்போ இல்லை, நாங்கள் என்னோட உயிர் போகிற வரைக்கும் சரிதான், என் ஃபேமிலிலையும் சரிதான், யாருமே எங்கள் பாப்பாவை மறக்க மாட்டோம். இருக்கும்போது என்னோட அருமையும் தெரியாது, இல்லாத போது அதை பற்றி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதுதான் எங்கள் வீட்டு தேவதைன்னு சொல்லலாம். எங்கள் வீட்டு தேவதை மிஸ் பண்ணிட்டோம். என்னோட பிரதர் வந்து சொன்னார், நம்ம பாப்பாவை வந்து நம்ம வீட்டிலேயே வந்து அடக்கம் பண்ணலாம் அப்படின்னாங்க. ஆனால் அது ஊர் உலகம் ஒத்துக்காதுப்பா அப்படின்னு சொல்லி, வழியில் நிறைந்த வாழ்க்கை, நல்லா அமைந்த வாழ்க்கை சில பேருக்கு வாழ தெரியாது. கண்டிப்பாக நானும் ஒரு காலத்தில் வாழ்க்கையை வாழ தெரியாத கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கேன். நிறைய கஷ்டம். யாருமா நீங்கள்? என் பேர் ஜோதினா. என்னமாச்சோ அக்கா? ஒருத்தவங்களோட வலி வேதனைகளில் ஒரு சில பேர் வந்து அதை ஹாப்பியாக எடுத்து சிரிச்சு ஃபீல் பண்ணுவாங்க. ப்ளீஸ் தயவுசெய்து நீங்கள் அழக்கூடாது. உங்கள் திறமை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். தன்னம்பிக்கை உங்களுக்கு அளவு சக்தி உண்டு. Thank you. கண்டிப்பாக நான் தான் சொல்கிறேனே, எனக்கு அழணும்னு தோணுச்சுன்னா வீட்டுக்குள்ளே உட்காந்து அழுதுருவேன், வெளியில் காமிச்சிக்க மாட்டேன். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வெளியில் காமிச்சிக்க மாட்டேன், ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். எனக்கு நான் இப்போ ஒரு ஃபீல் பண்ணுறது வந்து வாழ்க்கையை பற்றியோ இல்லை, இல்லை என்னை பற்றியோ இல்லை, என்னோட பாப்பா மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்றத பற்றி தான் பட்டுன்னு அழ வந்துடும் அவசரம். மற்றபடி எதுக்காகவுமே நான் அழுது உட்கார மாட்டேன்.
எவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி தான் நான் வந்தேன். அதனால் நோ ஃபீல். எல்லாரும் எந்தெந்த ஊர்ல இருந்திருக்கு நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கீங்க, தொடர்ந்து பாருங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்த மக்களுக்கு தெரிவிக்கணும்னு நினைப்பீங்க. பட் நம்ம எப்படி சொல்கிறது, அது எப்படி ரீச் ஆகும் அப்படின்லாம் நீங்கள் யோசிப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கு மக்களுக்கு ஏதாவது சொல்லணும், இல்லை மற்றவங்களுக்கு ஒரு மெசேஜாக சொல்லணும், ஒரு கருத்துக்களை தெரிவிக்கணும், நல்லது எது கெட்டது எதுன்னு நீங்கள் சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மெசேஜில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்கள் பேரோட ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து அதை வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறேன். சரிங்களா? குள்ளநரி ஷார்ப்னா சக்க ப்ரோ, யார் இருந்தாலும் பரவாயில்லை. எங்க ப்ரோ? இனி மாலை வணக்கம் சகோதரி அவர்களே, ரொம்ப நன்றி. உயிரோடு இருக்க ஒரு பிறவி வேணும், ஆனால் உன் அன்போடு வாழ பல ஜென்மம் வேண்டும். நீங்கள் அனுப்ப அனுப்ப எனக்கு பாப்பா ஞாபகம் தான் வருது. அது எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு. அப்பு பிரியா யாருன்னு தெரியலண்ணா. உண்மையாக ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, லைஃப்பில் வந்து என்ஜாய் பண்ணி வாழ கற்றுக்கோங்க எல்லோரும். நீங்கள் நல்லா வாழ்வீங்கன்னு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுறீங்க தெரியுமா, அதிலேயே நிறைய அர்த்தங்கள் தெரியுது. நமக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். Hi Jothi Kuwait, like 5, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன வரலையும் எனக்கு பெரிய பெரிய ஆசைலாம் கிடையாது, சின்ன சின்ன ஆசை தான். எனக்கு பின்னாடி வந்து சேனல் ரன் பண்ணவங்களாம் வந்து எங்கேயோ வந்துட்டாங்க. ஆனால் எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே கிடையாது இந்த செகண்ட் வரைக்குமே. என்னால் முடிஞ்ச இதுதான். கர்ணனை போல நண்பனை தேர்ந்தெடு, நீ விழிக்கின்ற நிலை வந்தாலும் வந்தபோதும் உனக்கு போராடுவான் இந்த அப்பு. Thank you. கஷ்டங்கள்லாம் தாண்டி தான் நான் வந்திருக்கேன். எனக்குன்னு சப்போர்ட் பண்ண இந்த செகண்ட் வரைக்கும் யாரும் இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆட்டுக்குட்டி எங்க ஆட்டுக்குட்டி வளர்த்தேன். ஆமாங்க, உண்மையாலுமே சொல்கிறேன், நான் ஆடு வளர்த்து தான் நான் கொஞ்சம் வளர்ந்தேன். அந்த ஆடு இல்லைன்னா இன்றைக்கி நான் இல்லை. ஆடு தான் எனக்கு அடையாளம், ஆட்டுக்குட்டி தான் அடையாளம். நான் என்ன படித்தேன், எங்கே வளர்ந்தேன், எனக்கு அப்பா அம்மா யார், அண்ணன் தம்பி யார், இவங்க என்னை காட்டி வளர்க்கல. எனக்கு ஆட்டுக்குட்டி தான் இவ்வளோ உலகத்தை காமிச்சிச்சு, இவ்வளோ பெரிய ஹாப்பினஸை கொண்டு வந்தது. I miss you ஆட்டுக்குட்டிங்க. என்னோடய ஆட்டுக்குட்டி தான் என்னோடய லைஃப். எனக்கு அது இல்லை கூட. Share, subscribe all friends, like and subscribe mobile creation, like comment subscribe. அதனால் வந்து நீங்கள் ஏதாவது சொல்லணும் தெரிவிக்கணுன்னாலும் சொல்லுங்கள், ஓகேங்களா? என் ஆல் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க ஒருத்தங்க.
This message வேறு நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கணுன்னாலும் சொல்லுங்கள், நான் அதுக்கான பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தினம் லைவ் வருவேன். அது இல்லாத நம்மளோட வீடியோ வந்து மக்களுக்கு ஒரு மெசேஜாக இருக்கட்டும், ஒரு கருத்துள்ள வீடியோ, நல்ல ஒரு வீடியோவாக தான் நான் இனிமேல் அப்டேட் பண்ணுவேன். ஹாய் வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா மேடம்? லைக் போட்டாச்சு madam. Bye, I am live madam. Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் வேறு மெம்பர்ஷிப் போட்டு அதில் ஏதாச்சும் காமிச்சு வீடு கட்டுவது நான் கேட்டு டிக்கெட்டு இதெல்லாம் நாளைக்குமா? வேறு மெம்பர்ஷிப்புங்களா? அதை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நான் அந்த வரலையும் என்னோடய ஐடியில் போய் பாருங்கள், ஜோதி அஃபிஷியல் தான் இருக்கும். என்னோடது ஒரே ஐடி தான், இதை தவிர வேறு ஐடி எதுவுமே இல்லை. அந்த மாதிரி யாராவது ஏமாத்துறாங்கன்னா, இது இப்போ நான் வீடியோ போடுறேன்னா இப்போ எனக்கு ஒரு உதவி பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும்னு நீங்கள் நினச்சேன், நான் சொல்கிற ஒரு உதாரணம், நான் தானா அது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணியோ இல்லை அவங்க நம்பரான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு எதா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆண்கள் வந்து இப்போ ஒரு பொம்பளை பிள்ளை ஃபோட்டோவை எடுத்து வச்சு இப்போ செலிப்ரிட்டியாக இருக்கட்டும், பெரிய பெரிய லெவலில் யாராவது இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லேடி ஃபோட்டோ வந்து ப்ரொஃபைலாக வச்சு அவங்க தான் சொல்லிட்டு மெசேஜ் வழியிலே பேசி அமௌண்ட்லாம் பறிக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். தயவு செஞ்சு அந்த தவறு யாரும் பண்ணாதீங்க. ஒத்த ரோசா வணக்கம். யாருண்ணா நீங்கள்? சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன் தம்பி. இந்த பொருள் எல்லாமே நான் ஒவ்வொன்றா கஷ்டப்பட்டு வாங்கினது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஐமேக் தான் வாங்கினேன். எனக்கு எடிட்டிங் பண்ணலாம் யாரும் கிடையாது, சப்போர்ட் பண்ணுறதுக்கெலாம் யாரும் கிடையாது. ஒவ்வொன்றா நானாக தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொரு பொருளாக குருவி சேர்க்கிற மாதிரி ஒவ்வொன்றா எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு காசு கொஞ்சம் கிடைக்குது அப்படின்னா ஒவ்வொரு பொருளாக வாங்கி ஒவ்வொரு பொருளாக போட்டது தான் எல்லாமே. ஓகே, உக்கோன் வீடியோ போட்டி I love you சொல்லணுமா? ஏன் பிரதர்? எனக்கு நிம்மதி இல்லை, அதுக்கு ஏதாவது சொல்லுங்க ப்ளீஸ். நிம்மதி இல்லைன்றது நம்ம சொல்லவே கூடாது. முதல்ல ஒரு விஷயம் கேட்டுக்கோங்க. நிம்மதி இல்லை நிம்மதி இல்லைன்றது நம்மளா சொல்லி நம்ம வந்து இப்போ ஒருத்தவங்க நீ நல்லா இருக்கியாடான்னு யாராவது கேட்டாங்கன்னா, ஆ நல்லா இருக்கானே அப்படின்னு சொல்லி பாருங்களேன், நமக்கே ஒரு ஹாப்பியாக இருக்கும். எப்பவுமே வந்து கையில் காசு இல்லைனாலும் காசு இருக்கடா, இருக்கே அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். சத்தியமாக சொல்கிறேன், என்கிட்ட சல்லி பைசா காசு இல்லைனாலும் நம்ம ஏதாவது வச்சு ஆ நல்லா இருக்கனே, சாப்பிட்டியா, எனக்கு என்ன எந்த குறையும் இல்லைன்னுவேன். எப்போதுமே வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இல்லைன்ற பழக்கம். அதே மாதிரி நம்ம வந்து நிம்மதி இல்லை நிம்மதி இல்லை நிம்மதி இல்லைன்னா வாழ்க்கையில் நிம்மதி இல்லாதவே போயிடும். நம்ம ஏன் அப்படி நினைக்கணும்? நம்மளை விட கஷ்டப்படுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அடிபட்டு கஷ்டப்பட்ட ஒரு நடு ரோட்ல படுத்திருக்காங்க, தங்க இடம் இல்லாத வாடகை கட்ட முடியாதெல்லாம் நிறைய பேர் வாழாங்க. அவங்களாம் போய் எங்கே சொல்லுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க நிம்மதி இல்லைன்னு? அதை யோசிச்சு பாருங்க. நிம்மதின்றது வந்து நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. நம்மளை நிம்மதி உங்களுக்கு வேணும்னா ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நம்மளை விட மேலே இருக்கவங்கள பார்க்காதீங்க. ஐயோ நம்மளோட அவன் அப்படி இருக்கானே, எப்படி இருக்கானே, அவ்வளோ காசு வச்சிருக்கானே, கார் வச்சிருக்கானே, பங்களா வச்சிருக்கானே, பைக் வச்சிருக்கான், வண்டி வச்சிருக்கான் அப்படிலாம் பார்க்காதீங்க. நம்மளை விட இல்லாதப்பட்டவங்க கஷ்டப்படுவாங்க தெரியுமா, அவங்கள பாருங்க. கடவுள் நம்மளை இந்த அளவுக்காவது வச்சிருக்கா, கடவுளே thank you அப்படி சொல்லி பாருங்களேன், அது வேற லெவலில் இருக்கும். ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் பார்த்துருக்கேன். Right, hi. அதனால வந்து எப்பவுமே நிம்மதியை தேடி நம்ம ஓடணும்னு அவசியம் இல்லை. நிம்மதி நம்ம கிட்ட தான் இருக்கு. நிம்மதியாக இருக்கணுமா நிம்மதியாக இருக்கக்கூடாதான்றது. ஹாய் ஜோதிமா, good evening. Good evening, thank you. Hi. நீ பேசும் சில நொடி நேரங்களுக்கான மணி நேரம் காத்திருக்கும் அந்த நொடிகளுக்கு தெரியும் நான் உன் மீது கொஞ்சம் கொஞ்சம் பட்சத்தில் உச்சம் மற்ற ஏன்னா ஆனால் ஓடிக்கிட்டே இருக்க மற்றவங்களை பற்றி புரியும். எப்படி இருக்கீங்க? டீ குடிச்சாச்சாமா? இல்லை இல்லை, இன்னும் டீ குடிக்கல. ஏன் நான் ஏண்டா இந்த லைவ் வந்தேன்னு இருக்கேன், நிம்மதியே போச்சு. அப்படிங்களா? சரிங்கண்ணா. உங்கள் நிம்மதி இல்லை அப்படின்னும் போது நீங்கள் கட் பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு. நான் வந்து கம்பல் பண்ணி என்னோடய லைவை பாருங்கன்னு சொல்ல மாட்டேன். ஒருத்தங்களுக்கு எதில் நிம்மதி இருக்கோ அதை வந்து விரும்பி பாருங்கள். ஒரு விஷயம், இப்போ ஒரு அண்ணா வந்து ஜோக்கர்ன்ற ஒரு அண்ணா வந்து சொல்லியிருக்காரு, நான் ஏன்டா இந்த லைவ்ல வந்தனே இருக்கு, நிம்மதியே போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிம்மதி எந்த இடத்துல இருக்கோ, யார் லைவ் ஹாப்பியாக பேசுகிறாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுகிறாங்களோ அங்கே போய் பாருங்கண்ணா. ரொம்ப நன்றி, thank you. Hi Thangam Mahadevan, hi Thangam, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். I am Chennai. Smart Karthik. வீட்டில் அனைவரும் நலமா? நலம். எந்த ஊர்? என்ன ஒர்க்? நான் எந்த ஒர்க்கும் பண்ணல. நான் எடிட்டிங் பண்ணுவேன், டிஐ கலர் கரெக்ஷன் பண்ணுவேன். அப்புறம் இந்த ஆதார் கார்டு, பேன் கார்டு, இசேவை மையத்தில் என்னென்னலாம் பண்ணுறாங்க. வெற்றி பெற்றவர்கள் தோல்விக்காக காத்திருக்கிறார்கள், தோல்வி கண்டவர்கள் வெற்றிக்காக காத்திருக்கிறார்கள். இதுதான் வாழ்க்கை. அதே நீ யாரு சாமி? உண்மையாலுமே வாழ்க்கையை தத்துவம்னு சொல்ல முடியாது. நிறைய விஷயம் நல்ல விஷயமா நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. அதை படிக்கும்போது ஹாப்பியாக இருக்கு எனக்கே. பிரசாந்த் கிங் ஹாய். ஜோக்கர், அப்போ என் மேலே கோச்சிக்கிட்டியா நீ? அல்ல, நான் அல்ல பிரதர், நான் ஏன் கோச்சிக்கிறேன்? அது உங்களோட பர்சனல். உங்களுக்கு எதை பிடிச்சிருக்கோ அதை பார்க்கணும் இல்லைங்களா? அது மற்றவங்கள.
Friends on rebel, please don't leaving bad comments, please speaking. Bad கமெண்ட்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. ஏன்னா நான் பேட் கமெண்ட்டை படிக்க தேவையில்ல. அவங்க கடமை போடுறாங்க, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை திட்டுறாங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. தப்பான விஷயத்த அவங்க சொல்லும்போது நான் தப்பாகிட போகிறதில்ல. சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோமே, இதில் என்ன நமக்கு நஷ்டம் ஆகிட போகுது நம்ம கேட்குறதால, சரிங்களா? அதனால் வந்து இப்போது எனக்கு தெரிஞ்சு, எனக்கு விவரம் தெரிஞ்சு ஸ்கூல் போகும்போது நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். எங்கள் தாத்தா பாட்டி தான் என்னை ஸ்கூல் சேர்த்தாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்கள் தாத்தா தான் எந்த இதுக்கானாலும் பேரண்ட்ஸுக்காக எங்கள் தாத்தா தான் வருவார். நீ நிம்மதி நிம்மதி என்று பாடம் எடுத்தியே, அதனால் நிம்மதியே போச்சு. சரிங்க ப்ரோ, நீ ஒரு தப்பு. தங்கம், உங்களை இன்ஸ்டாவில் நிறைய டைம் பார்த்துருக்கேன், ஆனால் யூடியூப் லைவ் இப்போ தான் பார்க்கிறேன். உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லைவ் போடுவேன். அது இல்லாத வீடியோ நல்ல கருத்துள்ள வீடியோவாக இனிமேல் வரும் நம்மளோட வீடியோ. அப்புறம் இப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன். நானாக ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன். அந்த ஷார்ட் ஃபிலிமை பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு சொல்லி தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும்னு ஆசை. யாராவது சப்போர்ட் பண்ணணுன்னாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அக்கா நீங்கள் எந்த ஊர் அக்கா? என்ன லைவ் சொல்லுங்கள். நான் வந்து பிறந்து வளர்ந்தது கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருமணம் பண்ணிக்கிட்டது திருவண்ணாமலை. ஆனால் செட்டில்டு வந்து ஒரு 15 வருஷமாக திருவள்ளூருக்கு வந்துட்டோம். நாங்கள் இங்கே தான் இருக்கோம். என்னாச்சு? எம்எம்கே வாய்ஸ் ஜோ இ. நான் பொண்ணு, நான் பொண்ணா? சரி சரி, ஓகே. வேறு ஏதாவது உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லைவாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், ஷார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆனால் லைவ் வந்த உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டோம். திருவள்ளூரா நீங்கள்? எஸ். திட்டுறவங்க திட்டிட்டு போகிறத பற்றி எனக்கு ஃபீலே இல்லை. ஏன்னா நேரில் எவனும் திட்ட மாட்டாங்கண்ணா, ஒரு மறையை தான் திட்ட முடியும். ராஜா 1525 அவரனா வந்து ரொம்ப தப்பாக திட்டுறாரு. நாளைக்கு உன்னோட இதில் இருக்காங்க அண்ணாங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்கள் அம்மாவை தேவோ இல்லை அசிங்க அசிங்கமாக திட்டினா உங்களுக்கு எப்படி இருக்கும்ண்ணா? இதனால் உங்கள் அம்மா தப்பானவங்களா ஆயிடுவாங்களா? நீங்கள் சொல்கிறதால இல்லைன்னா அந்த மாதிரி ஆயிடுவாங்க. இதே உங்களுக்கு உங்கள் அம்மா வந்து நான் பேசணுன்னா பேச வேணாம், ஆனால் உங்களெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண நான் விரும்பலை. சரிங்களா? எந்த ஏரியா? பாலுசுவாமி ஹாய்.
முனியப்பன் ஹாய். நீங்கள் கேள்வி கேட்கணும்னா நேரில் வந்து கேளுங்கண்ணா, இல்லைனா உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கண்ணா. நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் உங்கள் மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்கிறேன். நீங்கள் உங்கள் அம்மா பத்தினியா இல்லையான்றது அப்போ தெரியும், சரியா? நீ வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு முகம் தெரியாத ஆளை வந்து முகம் தெரியாதவங்கள்ட்ட வந்து உள்ள இந்த மாதிரி கமெண்ட் உங்களை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. சைபர் கிரைமுக்கு உன்னோட ஐடி எடுத்து நீ பண்ணுற கமெண்ட்டை எடுத்து போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாலே போதுமானது. இந்த காலம் டெக்னாலஜி எவ்வளோ மாறி போச்சு. நீங்கள் நினைக்கிறீங்க ஏன் இதெல்லாம் நான் மக்கள் பண்ணுறதில்ல தெரியுமா? அந்த செலிப்ரிட்டியாக இருக்கவங்களாம் உங்களுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணணுமா அப்படின்றதுக்காக தான் போவாங்க. சரி, நான் உங்கள் அம்மா தேவடியாவாலே இருந்துட்டு போகிறாங்க, நான் விட்டுங்க. ராஜா 1525 1525. உங்கள் அம்மா தேவடியான்றதுக்காக நாங்கள் என்னென்ன பண்ணலாம்? நானும் திருவள்ளூர் தான். Okay bro. தமிழர்களே தமிழர்களே வணக்கம். யாருன்னு செக் பண்ணிக்கோ, ஆன்லைனில் அப்டேட் பண்ணி விட்டுறலாம். மாமா என்ன பண்ணுறாரு அக்கா? ஆஃபீஸ் போயிருக்காருப்பா. இன்னொரு ஃபோனுங்க, ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் செகண்டு. அந்த ஒரு தே பையன் வந்து அசிங்க அசிங்கமாக இது பண்ணிகிட்ருக்கான். அதனால் அவங்களுடைய ஐடியை வந்து ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. நீங்கள் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? சாரி. வணக்கம் மகளே ஜோதி, எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கா? நான் நல்லா இருக்கேன். 24வது லைக்மா. அச்சோ, ஏன் பரவாயில்ல, ரொம்ப நன்றி. மோரி டிவி கேவல ஏடிஎம். அக்கா எனக்கு மண்டை வலிக்குது, என்ன செய்யலாம்? நல்லா சூடாக ஒரு காஃபி இல்லை டீ இதை போட்டு நல்லா குடிச்சிருங்க. இல்லை வெத்தலை கஷாயம் வச்சு குடிச்சிரு. பிரபு போல் அக்கா ஹாய் ஹாய்.
செக் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். அக்கா எனக்கு ஓகே. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பை. பார்த்து பத்திரமா இருங்க, ஹாப்பியாக இருங்க. சாப்பிட்டாச்சம்மா? சாப்பிட்டாச்சு. பாசமுள்ள அப்பா யார் சாமி நீங்கள் யாருன்னு தெரியல. நல்லா இருங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நான் விழுப்புரம் திருவள்ளூரில் செட்டில் ஆகிட்டேன். யார் தெரியல, எந்த ஏரியாவில் இருக்கீங்க திருவள்ளூரில்? இனிமேல் வந்து நமக்கு ஷார்ட் ஃபிலிம்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நான் ஒரு எனக்கு திருமணம் உனக்கு மறுமணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ வந்து இந்த வீடியோக்கு கீழே ஒரு 2 வீடியோ தள்ளி நீங்கள் ஸ்வைப் பண்ணிங்கன்னா இருக்கும். நான் உன் சேனலுக்கு புதிய வருகை நான்மா தான்மா. Thank you, நன்றிகள். நான் ஒரு லைக் போட். அதே மாதிரி ஷார்ட் ஃபிலிமில் உங்களுக்கு என்ன மாதிரி ஷார்ட் ஃபிலிம் இருக்கணும், ஒரு அப்பா அம்மாவை பற்றியாக இருக்கட்டும், இல்லை மனைவிங்களை பற்றியாக இருக்கட்டும், இல்லை ஒரு கூட்டு குடும்பத்தை பற்றியாக இருக்கணும், சென்டிமெண்ட் எதை மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அப்டேட் பண்ணுறோம். நல்லா பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாவும் சேனல் தாம்மா. Thank you. Okay bye. அக்கா என்ன என் ஏஜ் 25. அதுக்கு என்னப்பா தம்பி? வயசெல்லாம் யார் சாமி கேட்டாங்க இங்கே? அப்பா சொந்த ஊர் தூத்துக்குடி, திருச்சியில் இருக்கேன் 35 வருஷமாக. நன்றிகள். ஓகே, அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் thank you. பாய்மா. அப்பா கிளம்புறேன் பாய். நானும் கிளம்புறேன் ஐயா. பாய் பாய், நன்றி, வணக்கம். மீண்டும் மீண்டும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு கண்டென்ட்டாக போடணும்னு சொல்லிட்டு, உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்ச வீடியோ அப்டேட் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் வீடியோ போடுவேன். மக்களுக்கு நல்ல விஷயங்களை மட்டும் நான் வீடியோக்குள்ளே கொண்டு வரலான்னு இருக்கேன் இனிமேல். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.